நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் நேற்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்கள். இச்சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் யாழ்ப்பாணத்தில் தம்மால் மேற்கொள்ளப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கியமைக்காக தெரிவித்தாட்சி அலுவலருக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்ததுடன் தேர்தல் சிறப்பாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றதாக தெரிவித்தார்கள். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளிலும் எம்முடன் பலத்த முன்னாயத்த கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டமைக்காக தெரிவத்தாட்சி அலுவலர் என்கின்ற ரீதியில் அரசாங்க அதிபர் தமது நன்றியினை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்டம் நீதிமன்ற நீதிபதி ஆகா ஆனந்தராஜா முன்னிலையில் அகில இலங்கை சமாதான நீதவனாக லயன் ஆ பிரபாகரன் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கு நாமக்கல் வித்தியாலயத்தின் அலுவலரும் யாழ்ப்பாணம் சிட்டி லயன்ஸ் கழகத்தின் சேவை திட்ட தலைவருமான இவர் பல்வேறு சமூக நலத்திட்டங்களையும் பல சேவைகளும் செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நிறுவனங்களிடமிருந்து 7,50,000 என கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்கும் முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானத்துக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று இடைக்கால தடையை பிறப்பித்துள்ளது. 5 மில்லியன் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்காக இரண்டு நிறுவனங்களிடமிருந்து 7,50,000 என கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்கும் முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானத்துக்கே நீதிமன்ற இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் நஷ்டஈட்டு தொகையாக 75 மில்லியன் ரூபாவை முழுமையாக செலுத்தாத அரச புலனாய்வுத்துறையின் முன்னாள் பிரதானி நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். நீதிமன்ற உத்தரவை அவமதித்தார் என்று தெரிவித்தே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாட்னா பீகாரில் நடைபெற்ற ஜீவி புத்ரிகா திருவிழாவின் போது வெவ்வேறு சம்பவங்களில் ஆறு மற்றும் குளங்களில் புனித நீராடும் போது 37 குழந்தைகள் உட்பட 43 பேர் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் 3 பேரை காணவில்லை என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளின் நலனுக்காக விரதமிருந்து கொண்டாடும் பண்டிகை ஜீவி புத்ரிகா. இந்த பண்டிகை பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்தில் ஆகிய மாநிலங்களிலும் நேபாள நாட்டிலும் கொண்டாடப்படுகின்றது.
அஷ்டமி திதியை முன்னிட்டு இந்த பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. இதற்காக அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஆறு மற்றும் குளங்களில் புனித நீராடுவது வழக்கம். அவ்வாறு புனித நீராடிய போது பீகாரில் நேற்று தனித்தனி சம்பவங்களில் 37 குழந்தைகள் உட்பட மொத்தமாக 43 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். 3 பேர் காணாமல் போயுள்ளனர். பீகார் அரசு இதனை தெரிவித்துள்ளது. இந்த வருடம் 38,774 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பகாவை அண்மித்த பகுதிகளில் இருந்த நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதாக விசேட சமூக வைத்தியர் அனோஜா தீரசிங்கா தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்க தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கொழும்பு, களுத்துறை, கம்பகா தவிர கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களிலும் இந்த சில வாரங்களில் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் பதிவாக கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களுக்கு பயன்படுத்திய உத்தியோகபூர்வ குடியிருப்புகளை திருப்பிப் பெறுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் தமது பதவிக்காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரச வீடுகளையும் ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை பொது தேர்தல் நடைபெறும் திகதி வரையில் முன்னாள் எம்பிக்கள் மாதிவேல குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளனர். மேலும் முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பில் உள்ள அரசாங்க வீடுகளின் எண்ணிக்கை 50 ஆகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிதாக நியமனம் பெற்றுள்ள வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் இன்று வெள்ளிக்கிழமை எளிமையான இடம்பெற்ற நிகழ்வில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்நிகழ்வு இன்றைய தினம் காலை 9 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது. கடமைகளை பொறுப்பேற்ற நிலையில் ஆளுநர் சர்வமத தலைவர்களிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழுவின் உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட வடமாகாண ஆளுநர் PSM சால் செப்டம்பர் 23ஆம் தேதியன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வேதநாயகன் வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார். மிக எளிமையான முறையில் நடைபெற்ற நிகழ்வில் போலீஸ் அணிவகுப்பு மரியாதை நடைபெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள 11 திட்டங்களின் பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசிகோசி ஹிடோஹி ஜனாதிபதியின் செயலாளரிடம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாய்க்கா சந்தித்து ஜப்பானிய தூதுவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி இரண்டாம் கட்ட திட்டம், தொலைக்காட்சி ஒளிபரப்பு டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம், தேசிய ஒளிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர்வளங்கள் இரண்டாம் கட்ட திட்டம், கிராமிய உட்கட்டமைப்பு அபிவிருத்தி திட்டம், கலுகங்கை நீர்வளங்கள் திட்டம், சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்படுத்தும் ஜப்பானிய திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி புதியவர்களை அப்பதவிகளுக்கு நியமிக்க எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று நடவடிக்கை எடுத்தார். இதன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மக்கர், 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹபீர் காசிம், ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்டத்தின் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷனர் ராஜகரன் ஆகியோர் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசவினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி மாவத்தை வீதி மற்றும் பரோன் ஜெயதிலக மாவத்தை வீதிகளை இன்று முதல் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் தினித் சிந்தக கருணாரத்ன அந்த பதவியிலிருந்து இன்று ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா கடிதத்தை ஊடகத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு அனுப்பி வைத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக முப்படையினருக்கும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு முப்படையினருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை உறுப்பினர்கள் அனைவரையும் அழைக்கும் உத்தரவு வழங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. பதில் பொலிஸ்மா அதிபர் என்று நியமிக்கப்படுவார் என தேசிய மக்கள் விடுதலை இராணுவத்தின் நிறைவேற்று உறுப்பினர் சுனில் வட்டகல தெரிவித்தார். இதன்படி வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நவகமுவ ரணால பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்தனர்.
119 அவசர இலக்கத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் குழு ஒன்று நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணல நவகமுவ என்ற முகவரிக்கு அருகில் உள்ள சதுப்பு நிலத்தில் இந்த மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி கடுவில நீதவான் மற்றும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகளின் கையிருப்பு அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.